இவ்வளவு ஸ்கூட்டர்ஸ் இருக்கும் பொழுது yadea electrical scooter ஒன்று தேர்ந்தெடுக்க ஏன் தோணுது உங்களுக்கு?
yadea தான் பெஸ்ட்டாக இருந்தது ஸ்ரீலங்காவில். அது மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சும் ஓகே, ஃபுல் சார்ஜுக்கு போகிற மைலேஜும் ஓகே.
இந்த yadea electrical ஸ்கூட்டர்ஸுக்குள்ள வித்தியாசம்,
எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டோம்டா மெயின்டெனன்ஸ் செலவு கூட. சர்வீஸுக்கு போனோம்னு சொன்னால் ஆயில் கரெக்டாக சேஞ்ச் பண்ணுவோம், அப்படி ஏதாவது தேஞ்சிருக்கும் அதுக்கு சேஞ்ச் பண்ணுவோம், பில் பெருசாக வரும். ஆனால் இதுக்கு என்னன்னு சொன்னால் அவ்வளோ வராது. நான் பண்ணுற ரிசர்ச் படி இந்த பைக்குக்கு சர்வீஸ் காஸ்ட் அவ்வளோ வராதுன்னு நான் நம்புறேன். இது நம்ம நாட்டில் ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம அனுபவித்த ஒரு பிரச்சனை என்ன, ஃபியூல் க்ரைஸ். அந்த டைமில் லைனில் இருந்தது எங்களுக்கு தான் தெரியும். அந்த பிரச்சனை இல்லை, வீட்டை சார்ஜில் போட்டோம், வாகனத்தை எடுத்து போயிட்டோம், விஷயம் முடிஞ்சு.
அதாவது மாதாந்தம் பெட்ரோலுக்கு போகிற காசு மிச்சம். electric scooter பாவிக்கும் பொழுது மழை பெஞ்சா பைக் ஓடாது, பேட்டரி வீக் ஆகும், ஓடாதுன்றெல்லாம் சொல்கிறாங்க.
ஹெவி ரெயினில் டூ டைம்ஸ் போய் வந்திருக்கேன். மழை டைமில் இந்த பைக் ஓடலாம், எந்த பிரச்சனையும் வராது. Fully water proof. Nineteen litre storage capacity இருக்குது. இதில் கில் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க, பவர் கில் ஸ்விட்ச். நாங்கள் தூரமாக ஒன் மந்த்துக்கு அப்படி வெக்கேஷனில் போகிறோன்னு சொன்னால் இந்த கில் ஸ்விட்ச் ஆன் ஆஃப் பண்ணிட்டு போனோம்னா ஃபுல்லாக பவர் சப்ளை கட் ஆகிடும். பேசஞ்சருக்கு சேஃப்டிக்கு சேஃப் கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, சப்போர்ட்டிவ்க்காக
அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களும் இருக்கு. என்ன
ஸ்பேஸ் தந்துருக்காங்க. இப்போ சிலிண்டர் கூட வச்சுட்டு வரலாம். இல்லை கடைக்கு போகிறோம்னு சொன்னால் இதில் ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கு சிஸ்டம் தந்துருக்காங்க, யூஎஸ்பி.
ஓ, இதுக்கு மேலே என்ன வேணும் யாடியால்? என்ன
இது ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் இதை விட வேறு எதுவும் தேவையில்லையே, இதே போதும்.
yadea வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊருன்ற நிகழ்வினூடாக இன்னைக்கு சின்ன ஊர் அடியான் என்ற இடத்திலே லுக்ஷான் அவர்களை சந்திப்பதற்காக நான் வந்திருக்கேன். அவர் இல்லத்துக்கு பாப்பம் அவர் என்ன சொல்றாருன்னு யாடியாவை பற்றி. வணக்கம் லுக்ஷான், உங்களை தான் மட்டக்களப்பு பூரா தேடிக்கொண்டு எப்படி இருக்கிறீங்க டீச்சர்?
வணக்கம். சுகம் சுகமாக இருக்கு.
இன்று நான் பேச இருப்பது இளமை கொஞ்சம் அழகான ஒரு இளைஞனோடு லுக்ஷான் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். லுக்ஷான், அப்புறம் சொல்லுங்க, என்ன பண்றீங்க லுக்ஷான்?
நான் டீச்சராக ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுறேன் கவர்மெண்ட் ஸ்கூலில், ட்ரிங்கமல்லி ஸ்ரீ சண்முகாவில் இங்கிலீஷ் சப்ஜெக்ட் படிச்சுட்டு இருக்கேன்.
ஓ
Grade one to A level வரைக்கும். த்ரீ இயர்ஸ் ட்ரைனிங் பெரதனிய யூனி கேண்டி காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் முடிச்சுட்டு இப்போ ரீசெண்டாக டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸாக டீச்சிங்கில் இருக்கிறேன்.
சரி, பார்த்தீங்களா, ஒரு உதாரணத்துக்கு எடுக்கக்கூடிய இவ்வளோ பெரிய ஒரு ஆசிரியர், இவர்கிட்ட தான் நம்ம விஷயம் கேட்டுக்கொள்ளலாம். அந்த லுக்ஷான், இவ்வளவு ஸ்கூட்டர்ஸ் இருக்கும் பொழுது yadea எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர் ஒன்று தேர்ந்தெடுக்க ஏன் தோணுது உங்களுக்கு?
நான் யூடியூப்பில் வெப்சைட்லலாம் சர்ச் பண்ணேன், இன்டர்நெட்டில் ஸ்கூட்டர் உண்டு, எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்குவோம். அந்த டைம் யோசித்தது தான் yadea. என்ன சொன்னால் நான் பண்ண ரிசர்ச் வரைக்கும் yadea தான் பெஸ்ட்டாக இருந்தது ஸ்ரீலங்காவில். இந்தியாவில் வேறு பைக்ஸ் இருந்தாலும் ஸ்ரீலங்காவில் பெஸ்ட்டாக yadea இருந்தது. அது மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சும் ஓகே, அதில் தர மைல் போகிற ஃபுல் சார்ஜுக்கு போகிற மைலேஜும் ஓகே. அதால் சொல்லி நான் இந்த பைக்கை சூஸ் பண்ணேன்.
நீங்கள் நினைத்தது போலவே இந்த yadea எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர் உங்களுக்கு அமைஞ்சிருக்கா?
எஸ், ஏன்னு சொன்னால் ஃபுல் சார்ஜ் பண்ணால் ஃபுல் சார்ஜுக்கு இது மேக்ஸிமம் எயிட்டி கிலோமீட்டர்ஸ் போகலாம்.
ஆஹா.
ஃபுல் சார்ஜுக்கு நைட்டில் சார்ஜ் பண்ணிட்டோம்னா ஓகே, பிரச்சனை இல்லை. எயிட்டி கிலோமீட்டர்ஸ்ன்றது ஓகே.
வீட்டிலே வண்டியை சார்ஜ் பண்ணிடுவீங்களா?
வீட்டிலே சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம்,
ஓ, பள்ளிக்கூடத்துக்கு இதே வண்டியில் தான் போவீங்க, எங்கே வேணாலும் போகலாம்.
ஸ்கூலுக்கும் போகலாம், எங்கே வேணுமென்னாலும் போய்க்கொள்ளலாம்.
யாடியாவை தவிர வேற எங்கே சரி போவீங்களா?
yadea தான் பெட்டர்.
லுக்ஸா, இதுக்கு முதல்ல நீங்கள் வேறு ஸ்கூட்டர்ஸ் வேறு பைக்கெல்லாம் ஓட்டியிருப்பீங்க. அந்த ஸ்கூட்டர்ஸுக்கும் இந்த yadea எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர்ஸுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டோம்னா மெயின்டெனன்ஸ் செலவு கூட, உண்மைக்கும் என்ன ஃபியூலுக்கு காசு கூட செலவழிப்போம்.
ஓ,
அடுத்தது சர்வீஸுக்கு போனோம்னு சொன்னால் ஆயில் கரெக்டாக சேஞ்ச் பண்ணுவோம், அப்படி ஏதாவது சேஞ்ச் இருக்கும் அதுக்கு சேஞ்ச் பண்ணுவோம், பில் பெருசாக வரும். ஆனால் இதுக்கு என்னன்னு சொன்னால் அவ்வளோ வராது. நான் பண்ணுற ரிசர்ச் படி இந்த பைக்குக்கு சர்வீஸ் காஸ்ட் அவ்வளோ வராதுன்னு நான் நம்புகிறேன். அடுத்தது என்ன விஷயம்னு சொன்னால் ஸ்மூத்னஸ், இதில் இருக்கிற ஸ்மூத்னஸ் வராது. எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் இருக்கிற ஸ்மூத்னஸ் யாடியாவில் இருக்கிறது ஃபியூலில் வேலை செய்கிற ஸ்கூட்டருக்கு இல்லை. நான் சொல்கிற வரைக்கும்
பொதுவாக லுக்ஸான் வந்து நமக்கு ஒரு அந்த ஒரு ஸ்கூட்டர் ஓட்டும் பொழுது நிறைய காசு தேவைப்படும். இந்த yadea scooter ஓட்ட தொடங்கின பிறகு உங்களுக்கு எப்படி இப்போ செலவு எல்லாம்?
பெட்ரோலில் போகிற வாகனம் எடுத்தோம்னா என்ன பிரச்சனைன்னு சொன்னால் பெட்ரோலுக்கு செலவு கூட, உண்மைக்கு ஃபியூல் எஃபிஷியன்சி இல்லை, முதலாவது பிரச்சனை. அடுத்தது நம்மளோட நாட்டில் ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம அனுபவித்த ஒரு பிரச்சனை என்ன, ஃபியூல் கிரைசிஸ். அந்த டைமில் லைனில் இருந்தது எங்களுக்கு தான் தெரியும். இப்படி ஒரு வெஹிக்கிள் அப்போ இருந்திருந்தா, yadea மாதிரி ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இருந்திருந்தால் அந்த பிரச்சனை இல்லை. வீட்டை சார்ஜில் போட்டோம், வாகனத்தை எடுத்து போயிட்டோம், விஷயம் முடிஞ்சு. அடுத்தது இதுக்குரிய செலவு, சார்ஜ் பண்ணுற செலவு, அதை விட பெட்ரோலுக்கு செலவழிக்கிறத விட இதுக்கு செலவழிக்கிற குறைவு என்னை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை யார் யார் சூஸ் பண்ண வீட்டுக்கு.
அதாவது மாதாந்தம் பெட்ரோலுக்கு போகிற காசு மிச்சம். அப்போ சரி, இவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். பெட்ரோல் செலவு இல்லாடி மின்சார செலவு இருக்குமே. லுக்ஸான், எலக்ட்ரிக்கல் பில்லெல்லாம் எப்படி?
எலக்ட்ரிக் பைக்கில் இருக்கிற அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னால், ஃபியூலை விட இதில் சார்ஜ் பண்ணுறதுக்கு போகிற யூனிட்டுக்குரிய கோஸ்ட் அதை விட குறைவு. பெட்ரோலுக்கு என்ன சொன்னோன்னா, எனக்கு மந்த்லி எனக்கு பெட்ரோலுக்கு எனக்கு தேவைப்படுறது எவ்வளோன்னு சொன்னால் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படி செலவாகுது பெட்ரோலுக்கு. ஆனால் இந்த yadea பைக்குக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு மந்த்லி எனக்கு ஒரு சிக்ஸ் டைம்ஸ் சார்ஜ் பண்ணுறேன். சிக்ஸ் டைம்ஸ்ன்னு சொல்லும்போது எனக்கு தௌசண்ட் அரௌண்ட் தௌசண்ட்குள்ளே செலவு முடியுது. அப்போ அதை கம்பேர் பண்ணக்குள்ளே எனக்கு செலவு ஃபைவ் தௌசண்ட் கிட்ட ரெடியூஸ் ஆகுது இதால், ஸ்கூட்டரால், எலக்ட்ரிக் ஸ்கூட்டரால்.
முக்கியமாக இந்த கேள்வி நான் கேட்டே ஆகணும். நிறைய பேருக்குள்ள ஒரு சந்தேகம் வந்து, இந்த electric scooter பாவிக்கும் பொழுது மழை பெஞ்சா பைக் ஓடாது, பேட்டரி வீக் ஆகும், ஓடாதுன்றெல்லாம் சொல்கிறாங்க. இது இந்த லுக்ஷான் கிட்ட கேட்டு பார்ப்போம், அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை அனுபவித்து இருக்கிறாருன்னு சொல்லி. லுக்ஷான்,
இந்த பைக் நான் எடுத்ததுலேருந்து டூ டைம்ஸ் மழையில் போய் வந்திருக்கேன். ஹெவி ரெயினில் டூ டைம்ஸ் போய் வந்திருக்கேன். ஆனால் எங்கேயும் ஸ்டாப் ஆகவும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. பைக் டே டைமில் நார்மல் டேயில் ஓடுற மாதிரியே தான் மழை டைம்லேருந்து பைக் ஓடலாம், எந்த பிரச்சனையும் வராது. Water proof, fully water proof.
இந்த yadea electrical ஸ்கூட்டரை வாங்கும் பொழுது கல்லடியில் உள்ள காட்சி அறையில் உள்ள ஊழியர்கள் உங்களுக்கு எந்த வகையில் உதவினார்கள்?
நான் முதல் அவங்களுக்கு கால் பண்ணிட்டு போனேன்.
ஆ
கால் பண்ணி அவங்களோட நம்பருக்கு அப்போ டைம் தந்தாங்க எனக்கு, இந்த டைமுக்கு வாங்கன்னு சொல்லிவிட்டு. அங்கே போனோடனே வெரி ஃப்ரெண்ட்லி அவங்க. ஆஃப்டர் பர்ச்சேசிங் ஆல்சோ அவங்க கால் பண்ணுவாங்க டெய்லி. கால் பண்ணி ஓகே பைக் ஓகே, எதுவும் பிரச்சனை இருக்கா, ஓகே ஆண்டு வெரி ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தாங்க அங்கே இருந்த சேல்ஸ் ரெப், ஜென்யூன் பர்சன்.
லுக்ஷான், yadea ஸ்கூட்டரை பொறுத்தவரையில் வந்து நிறைய விசேஷமான அம்சங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது விசேஷமான அம்சங்கள் இருக்கா?
மற்ற எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை விட யாடியாவில் இருக்கிற ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் நைன்டீன் லிட்டர் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இருக்குது இதில். அதை தவிர இதில் கில் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க, பவர் கில் ஸ்விட்ச். இப்போ நான் எங்கேயும் தூரமாக ஒன் மந்த்துக்கு அப்படி வெக்கேஷனில் போகிறேன்னு சொன்னால் இந்த கில் ஸ்விட்ச் ஆன் ஆஃப் பண்ணிட்டு போனோம்னா ஃபுல்லாக பவர் சப்ளை கட் ஆகிடும் பைக்குக்குரிய. அதை தவிர பின்னாலேருந்து வர பேசஞ்சருக்கு சேஃப்டிக்கு சேஃப் கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க சப்போர்ட்டிவுக்காக. அதை தவிர இந்த பைக்கில் இருக்கிற கீ, இந்த கீயை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் சிஸ்டம்ஸ் தந்திருக்காங்க. லொக் பண்ணுற சிஸ்டம் ஒன்று இருக்குது. இதை நான் லொக் பண்ணேன்னு சொன்னால் உங்களுக்கு சத்தம் கேட்கும். பைக் உருட்டை இல்லாது, யாராலையும் கீ இல்லாமல் பைக்கை நகர முடியாது. அப்படி ஒரு சிஸ்டம் தந்திருக்காங்க. திரும்ப நான் தான் கீழே டபுள் கிளிக் பண்ணேன்டா அன்லாக் ஆகிரும்.
அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களும் இருக்கு. என்ன
ஸ்பேஸ் தந்திருக்காங்க. இப்போ சிலிண்டர் கூட வச்சுட்டு வரலாம். இல்லை கடைக்கு போகிறோம்னு சொன்னால் இதில் வாங்குகிற திங்ஸ் அவ்வளோதான் இதில் வச்சுட்டு போகலாம். சேஃப்டிக்கு ஈஸியாக இருக்கும். பைக்கில் ஸ்டோரேஜ் இருக்குது, முன்னுக்கு ஸ்டோரேஜ் இருக்குது. அதை தவிர இதில் ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கு சிஸ்டம் தந்திருக்காங்க.
ஓ,
யூஎஸ்பி சார்ஜிங் போட்டு தந்திருக்காங்க. அவசரம்னு சொன்னால் நம்ம இங்கே போயிட்டோம்னு சொன்னால் இதில் சார்ஜ் பண்ணி கொள்ளலாம், ஈஸியாக இருக்கும்.
இதுக்கு மேலே என்ன வேணும் யாடியால் என்ன?
இது ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் இதை விட வேறு எது தேவையில்லையே, இதுவே போதும்.
சரி, இன்று லுக்ஸானும் ஒரு yadea electrical scooter ஒன்று வாங்கியிருந்தார். அதை பற்றி மிக சிறப்பாக சொன்னார். இதுபோல் இவருடைய வாழ்க்கையும் வெற்றி பெற அபான்ஸ் ஆட்டோ பிரைவேட் லிமிடெட் ஆதரவில் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அபான்ஸ் அறுபது வருடத்துக்கு மேலாக ஏகோபித்த மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமான அபான்ஸ் இறக்குமதி செய்யும் yadea electrical scooter. நம்பிக்கையோடு வாங்க, நம்பிக்கையோடு பயணிங்கள். yadea உலக அதிக மக்கள் பாவிக்கும், உலக பல நாடுகளில் பாவிக்கும் நம்பிக்கைக்கு பாத்திரமான அபான்ஸ் yadea electrical scooters. நம்பிக்கையோடு வாங்க. அபான்ஸ் அறிமுகப்படுத்தும் உலக தரவரிசையில் முதலிடம் பெற்றதுதான் yadea electrical scooter. உங்களுக்கும் எங்களுக்கும் yadea. இன்று நாம் வந்தது மட்டக்களப்பில் உள்ள சின்ன ஊர் அடியான் தெருவில் உள்ள லுக்ஷானின் இல்லத்துக்கு யாடியாவை பற்றி தெரிந்து கொள்ள. அவர் சொன்ன விவரங்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இதிலிருந்து என்ன உங்களுக்கு புரிகிறது? யாடியாவை தவிர வேறொரு ஸ்கூட்டர் எங்களுக்கு தேவையில்லை. yadea நம்பிக்கையின் தோழர்.